எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் வருகின்ற இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பௌர்ணமி வருகின்றது. தைப்பூச திருநாள் மகோன்னதமான நாள். எல்லா திருக்கோயில்கள்லேயும் குறிப்பாக முருகன் திருக்கோயில்களில் மிகவும் விசேஷித்த திருநாட்கள் இது. எல்லா மாதமும் எல்லா நாளும் ஒவ்வொரு நொடியுமே விசேஷமானதான். நம்ம உயிரோடு மூச்சு விடக்கூடிய ஒவ்வொரு நேரமும் நமக்கு புனிதமானதான். பேசா நாளெல்லாம் பிறவா நாளே அப்படின்னு சொல்லி பாடினாங்க. மூச்சு விடாத நாள் தான் நமக்கு பிறவா நாள். மூச்சு விட்டுக்கிட்டு இருக்க நாள், இறைவனோடு கலந்து மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிற நாளெல்லாம் நமக்கு தினமும் பிறந்த நாள் தான், தினமும் மங்கள நாள் தான், எந்நாளும் இன்பம்தான். இதில் தைப்பூசம் அப்படிங்கக்கூடியதில் வ வள்ளல் பெருமானார் ஒளி உடலம் பெற்ற திருநாள் தைப்பூச திருநாள். அதற்கு முன்னால் உண்டான அருளாள பெருமக்கள் ஒரு கால அவங்கள அவங்க நினச்சாங்கன்னா, பேரண்ட நாயகன் நினச்சான்னா கால நேரம் எல்லாம் கடந்து அவங்க வேலை பார்ப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து அவர்கள் வந்து பெரும்பாலான அருளாளர்கள் பௌர்ணமியிலே சித்தியாயிருக்கிறாங்க. அது என்ன நுட்பம்? அறுபத்தி நாலு கலைகளோடு கூடி அவர்கள் அந்த ஒளி நிலையில் அவர்கள் ஐக்கியமாயிருக்கிறாங்க. அந்த தைப்பூச நன்னாளில் vel maaral அப்படிங்கக்கூடிய மகா மந்திரத்தை கூறி நாம் வேள்வி செய்கிறோம். இந்த vel maaral கேட்ட பிறகு, படித்த பிறகு நிறைய பேர் பலன் பெற்றதாக எனக்கு தகவல் கொடுக்குறாங்க. எல்லாரும் பலன் பெறணும். தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு vel maaral தான் நான் வேள்வி செய்ய போகிறேன். எவ்வளோ நாள் திருவருள் உணர்த்துதோ அத்தனை நாள் வரைக்கும் வேள்வி செய்யலான்னு இருக்கிறேன். அது ஏற்கனவே அதில் மந்திரம், எந்திரம், சூலாயுதம், வேலாயுதம் எல்லாமே வச்சு பூஜிக்கப்படுகின்றது. வேண்டும் அன்பர்கள் உரிய நபர்கள்ட்ட தொடர்பு கொண்டு அதை பெற்று பலனடைந்து கொள்ளுங்கள். திருவருள் கூட்டி வைக்க விரைவில் வேறொரு பதிவில் சந்திப்போம்.